ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் படிச்சு கொடுத்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு படிச்சு கொடுத்தாங்க. சஹாபாக்கள் தாபியங்களுக்கு படிச்சு கொடுத்தாங்க. தாபிஈன் தபஅத், இப்படித்தான் வந்துச்சு இந்த வழிமுறை. இப்ப நீங்க குர்ஆன் எடுத்து இந்த சூரா முர்சலா எடுத்து பார்த்தீங்கன்னா விளங்காது உங்களுக்கு. ஏன் விளங்காது? நீங்க படிக்கல. உலகத்துல பாருங்க, சின்ன ஒரு ஜிம் கூட போய் உங்களுக்கு என்னடா அது ஜிம்ல எவ்வளவு மெஷின் இருக்கு, ஜிம்முக்கு போறீங்க, ஒவ்வொன்றுக்கு என்ன ஒத்தன் இருந்து பழக்கினா முதலாண்டு அதுக்கப்புறம் பழகுவீங்க. ஒரு சோறாக்குறது கூட யாராவது காட்டி தரத்தானே ஒன்று. குர்ஆன் காட்டி தராம ஓதையிலுமா? வழிகாட்டி தேவை. அதனால எஞ்சியுள்ள வாழ்க்கை பொறுமதியானது, எஞ்சியுள்ள ரமலான் பொறுமதியானது. ஒவ்வொரு சூறாவை ஒரு நாள் படிச்சிருந்தா சரி, அதை விடுங்களேன், ஒரு மாதத்துக்கு ஒரு சூறா படிச்சிருந்தா எங்களோட வயசு எத்தனை? கண்ணியமிக்க சகோதரர்களே, இன்னும் தாமதப்படுத்தாம, உங்களுக்கு தெரியும் யகூதியல் 10 யகூதி இருந்தா உங்களோட இந்த ஏரியால நல்லா கேளுங்க, யகூதிட்ட போய் உடனே ஒரு யகூதி ஆலிம் எடுத்துருவாங்க. கபாலான்றைக்கு அவங்களோட சூனியம் படிச்சிருவாங்க, உடனே படிச்சிருவாங்க. அந்த அளவு அவங்கள்ட்ட முக்கியம் அது. எங்கள்கிட்ட குர்ஆன் முக்கியம். அதனால மௌத்துக்கு இடையில நீங்க எதை செய்யாட்டியும் பரவாயில்லை, இதை செஞ்சு கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். குர்ஆனை படிச்சு கொள்ளுங்க. ஏன் அல்லாஹ் கியாமத்துல சொல்லுவானா பாருங்க, ஓதுங்க. இன்தலிகூ இலா மா குன்தும் பிஹி துகذிபூன். இன்தலிகூ இலா ظில்லின்
انطلقوا إلى
ذي ثلاث شعب
ذي ثلاث
لا ظليل
لا ظليل
ولا يغني من اللهب
ولا يغني من اللهب
إنها ترمي
إنها ترمي
بشرر كالقصر
بشرر كالقصر
كأنه جمالة صفر
كأنه جمالة صفر
ويل يومئذ للمكذبين.
ويل يومئذ للمكذبين.
எத்தனாவது தடவை வருது? அஞ்சா. இது முக்கியமான ஆயத்து. இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முடிய நரைக்க வச்சது முக்கியமான ஆயத். இந்த இன்தலிகூ ரெண்டு தடவை வருது பாருங்க. இன்தலிகூ கியாமத்தை நாம் எல்லாம் அல்லாஹ் கிட்ட எழும்புவோம், எழும்புவோமா இல்லையா இன்ஷா அல்லாஹ்? எங்கட சூரன் ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன் நான், எடுத்து வாசிச்சு பாருங்க.
ரெண்டாவது சூரை பத்தி தனியே பேசணும். அது வாய்ச்சி பார்த்தா உங்களுக்கு தெளிவு ஒன்று கிடைக்கும். இங்கே இருக்கு டொரன் ஒஷாவால இருக்கு சூர், தமிழ்ல இருக்குது, இங்கிலீஷ்லையும் இருக்குது. தமிழ்ல வாய்ச்சி பாரு. இந்த சூர் ஊதப்படுறது எப்படி இந்த இஸ்லாத்துல குர்ஆன் ஹதீஸ்ல தெளிவா இருக்கு. சூரை ஊதினத்தோட எழும்பிடுவோம் இன்ஷா அல்லாஹ், எழும்பிடுவோம். இப்ப நாங்க ஸ்ரீலங்கால கண்டிருப்போம் என்ன, நைட்டுக்கு மழை பெஞ்சா ஒரு தாவரம் ஒன்று காலையில முளைச்சிருக்கும். என்ன அது பேர் என்ன சொல்ற? உதாரணமும் சொல்லுவாங்களே, அவசரமா துள்ளினா நேத்து பேஞ்ச மழைக்கு இன்றைக்கு முளைச்ச காளான்பாங்க. யார் சரி ஒரு ஆள் தடமாறுறாரு பேசுறாரு அப்படின்னு அவரை பார்த்து சொல்லுவாங்க என்ன, நைட் பேஞ்ச மழைக்கு காலையில முளைச்ச காளான். ஏண்டா காளான் வந்து இரவு மழை பெஞ்சிருக்கும், காலையில முளைச்சிருக்கும். இதே மாதிரி தான் மழை பெய்யும், நாங்க கபறுகள்ல இருந்து முளைச்சிருப்போம். எப்படி அல்லாட உதாரணம், ஒரு ஆள் மறுத்தா எப்படி வித்து விழணுமே மேல வரணுமே, எலும்பினத்தோட அல்லாஹ் ரூஹ அனுப்புவார். ரூஹ் உடம்புக்கு வந்ததோட அல்லாஹ் சொல்லுவான் காபீர்களை பார்த்து, இன்தலிகு, போங்க, நடைய கட்டுங்க, எங்கட பாச நடைய கட்டுங்க, போங்க, எங்க, இலாமா குந்தும் பிஹி துகஸிபூன், எந்த நரகத்தை பொய்ப்பித்தீங்களோ அந்த நரகத்துக்கு போகும். திரும்ப இன்தலிகு, பாருங்க அதே சொல் திரும்ப ரிப்பீட் ஆகுதா இல்லையா? இன்தலிகு, நடங்க, இலா தில்லின் ஸீ ஸலாசி ஷுஆப், நடக்கும் பொழுது நரகம் மூணா வெடிக்கும். எத்தனை வெடிக்கும் நரகம்? மூன்றாக வெடிக்கும் நரகம். லா தலீல், நரகத்துல நிழல் இல்லை. நரகத்துக்கு நிழல் இருக்குதா? இப்ப எங்களுக்கு ஒரு ரெஸ்ட் ஒன்று வேணும்னா நிழலுக்கு போகும். லா தலீல், நிழல் இல்லை. லேடிஸும் குர்ஆன் எடுங்க, பேசிட்டீங்கன்னா பணிய போங்க தயவு செஞ்சு. லா தலீல், நிழல் இல்லை. வலா யுக்னி மினல் லஹப். லஹப் என்ன தெரியுமா? லஹப்னு ஒரு பேர் இருக்கு, யார் பேர் சொல்லுங்க பாப்போம்? அபூ லஹப். லஹப் என்ன? நெருப்பு கங்கு. நெருப்பு கங்குகளை விட்டு தப்பேல, அவ்வளோ நெருப்பு. இன்றைக்கு எல்லாரும் சொல்ற ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்போம், அல்லாஹ் தாயை விட இரக்கமுடையவன். கேள்விப்பட்டிருப்போம் தானே? உண்மை. எப்ப தெரியுமா? மௌத்துக்கு முன்னாலதான்.
கபர்ல அல்லாஹ் தாயோட இரக்கம் உள்ளவன் என்பது பொய். அங்க அல்லாஹு அக்பர் அந்த ஆயத்துல பாத்தீங்கன்னா நாங்க இன்றைக்கு மஹ்ஷர் மைதானத்துல அது இல்லை, அது குர்ஆன சரியா விளங்கல்ல. கியாமத்துல அல்லாஹ் தாயோட இரக்கம் இல்லை, அல்லாஹ் கடின வேதனை செய்யறவன். உலகத்தில் இரக்கம் அல்லாஹ். கண்ணை பொத்துறதுக்குள்ள களிமாவை சொல்லிடும், திருந்திரும். கண்ணை பொத்தினத்துக்கு போற கிடைக்கிற ஒரு அடி போதும். கபருடைய ஹதீஸ்களை பாருங்க, சக்கராத்துடைய ஆயத்துகள் எடுத்து பாருங்க. 7 ஆயத்தை குர்ஆன்ல சக்கராத்துடைய ஆயத். இந்த முஸ்லிம் அல்லாத அவ்வளோ பேரை உயிரெடுக்கும் பொழுது மலக்குகள் கன்னத்திலையும் பித்தட்டிலையும் அடிச்சு அடிச்சு தான் உயிர் எடுக்கிறது, சும்மா எடுக்கிறல்ல உயிர். இது யாரோட கோபத்துக்கு நாங்க சொல்றது இல்ல, குர்ஆனுடைய ஆயத்தை சொல்றோம். முஸ்லிம் அல்லாத அவ்வளோ பேரை உயிரை எடுக்கிறபடி அல்லாஹ் யத்ரிபூன வுஜூஹஹும் வ அத்பாரஹும், கன்னத்துல அரைகிற சில மலக்குகள் பித்தட்டில் அடிச்சடி வா வெளியே வா. அல்லாஹ் இரக்கமுள்ளவனா? அப்ப இரக்கமுள்ளவன் எங்க? உலகத்துல. உலகத்துல இரக்கம். கபர்ல கொண்டு போய் 3 கேள்விதான். ரப்பு யாரு, தீன் என்ன, ரசூலுல்லாஹ். எங்களுக்கு 4 கேள்வி, முஸ்லீம்களுக்கு 3 கேள்விக்கு பதில் சொல்லாட்டி முதல் கொடுக்கிற அடி இந்த தலையில, அது மட்டும் போதும். அப்ப இதை விட்டு பாதுகாக்கத்தான் மனித சமூகத்தை நாங்க கஷ்டப்படுறோம். இதெல்லாம் விளையாட்டும் இல்லை, பொய்யும் இல்லை இது. அப்ப அல்லாஹ் சொல்லுவான் என்ன, இங்க நிழலும் இல்லை, நெருப்பு கங்குகளை விட்டு தப்பவும் முடியாது. இன்னஹா தர்மி பிஷரரின் கல் கஸ்ர், நெருப்பு பத்துமம் கோட்டையை போல. கஸ்ரண்டா கோட்டை. அல்லாஹ் சொல்றான், இதையும் பொய்ப்பிக்க போறீங்களா? வயலு யௌமஇதில் லில் முகத்திபீன். எத்தனாவது தடவை? 5வது தடவை. பொய்யர்களே உங்களுக்கு நாசம்தான். வயல். அதுக்கு பிறகு அல்லாஹ் ஓதுங்க, ஹாதா யௌமு லா யன்திகூன் வலா யுஅதனு லஹும் ஃபயஅததிரூன் வயலு யௌமஇதில் லில் முகத்திபீன்.
للمكذبين.
எத்தனாவது தடவை? உங்களோட கூட குர்ஆனா இருந்தா அப்படி மார்க் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இன்றைக்கு மார்க் பண்ணீங்கன்னா மவுத் வரைக்கும் இருக்கும். அது தனியாக குர்ஆன் ஒன்று இருக்கும் உனக்கு கையில், ஃபோன் ஒன்று இருக்கிற மாதிரி, வாகனம் இருக்கிற மாதிரி, ஒய்ஃப் இருக்கிற மாதிரி குர்ஆன் ஒன்று இருக்கும். அந்த குர்ஆன்ல எழுதும் சைடில். மவுத்துடைய நேரம் அதை வாரிசா கொடுத்துட்டு போகணும். ஹதீஸ்ல வருது, அவ முஸ்ஹஃபன் வர்ரஸௌ, அந்த குர்ஆனை தான் தூக்கி மகனுக்கு கொடுக்குற, மகன் வச்சுக்க, மகன் பாப்பார், வாப்பா எழுதி வச்சுக்க. இப்படி குர்ஆன் மதீனால இருக்கு. மதீனா மஸ்ஜித் நபவிக்கு பக்கத்துல ஒரு மியூசியம் ஒன்று இருக்கு. அந்த மியூசியத்துல போய் பாருங்க, 100க்கு மேல குர்ஆன் இருக்கு. அதிகமான குர்ஆன் யாருன்னா இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் எழுதின குர்ஆன் தான் இருக்கு. தங்கத்தால் எழுதிக்கா குர்ஆன். ஏன்னா பொறுமதி தானே, பொறுமதி. என்கிட்ட ஒரு குர்ஆன் ஒன்றைக்கு தர்கா டவுன்ல இருந்து எடுத்து வச்சிருக்கேன் நான். வேற அட்டாளச்சேரியில் ஒரு குர்ஆன் ஒன்றைக்கு கையால அவர் பிரின்சிபல், ஷர்கி பிரின்சிபல் இருந்தார், அவர் எழுதினார் கையால குர்ஆன். முந்தைய எங்கட அப்பா அம்மாரெல்லாம் குர்ஆன் கையால் எழுதி வச்சிருந்தாங்க. ஒரு குர்ஆன் அதில் எழுதி வைப்பாங்க, ஷார்ட் நோட், அதை கொடுத்துட்டு போவாங்க வாரிஸ். ஒவ்வொரு நம்பரை போட்டு வைக்கணும். அப்ப இப்ப எழுதி வச்சீங்கன்னா நீங்க ஒவ்வொரு ரமலான்லயோ எப்போ ஓதினாலும் சிந்தனை இருக்கும் உங்களுக்கு, சிந்தனையில் இருக்கும். அதுல உங்களுக்கு தெரியும், உஸ்மான் ரதியல்லாஹு குர்ஆன் இருக்கா இல்லையா துருக்கியில? உஸ்மான் ரதியல்லாஹு அன் கடைசி நாள் சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, சஹாபாக்களே, நான் இரவு அபூபக்கர் உமர் ரதியல்லாஹ கனவுல கண்டேன். சொன்னாங்க, அபூபக்கரும் உமரும் என்னை பார்த்து, உஸ்மான் இந்த இஃப்தாருக்கு எங்கள்கிட்ட வந்துரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இஃப்தாருக்கு ஷஹீத் ஆயிடுவாங்க. அசர் நேரம் குர்ஆன் எடுத்து ஓதிட்டு இருக்கிறாங்க, பின்னால வந்து கழுத்தை வெட்டிட்டாங்க. அந்த ரத்தம் அந்த குர்ஆன்ல விழுந்துச்சு. உஸ்மான் ரலியல்லாஹு குர்ஆன், அந்த குர்ஆனை தான் துருக்கியில வச்சுக்காங்க. இன்னும் இருக்குது, ரத்தத்தோட இருக்கு குர்ஆன். இப்ப எத்தனை வருஷம்? 1300 சொச்சம் வருஷம் குர்ஆன் இருக்கு. இங்க அகாக்கான் மியூசியம் ஒன்று இருக்கு, போய்ப்பீங்களோ தெரியா, நான் ஃபுல்லா பார்த்தேன். நான் இதுல போய் சும்மா பாருங்க, அகாக்கான் கொண்டு வந்திருக்கிற குர்ஆன்களை, கிதாபுகளை, இதெல்லாம் பழைய கையெழுத்துகள் முஸ்லீம்களுடைய. இவருக்கு எப்படி கிடைச்சோ தெரியா. ஹைர், அல்லாஹ் சொல்றான் இதுல, ஹாதா யௌமு லா யன்திகூன், கியாமத்துடைய நாள் இருக்குது, யாருக்கும் பேசல, பேசலாத. அப்ப என்ன, அல்லாஹ் தீர்ப்பை தருவான், பேசுற இடம் இல்லையே அது.
வலா யுதனு லஹும் ஃபயஅததிரூன். மன்னிப்பு கேட்பதற்கும் அனுமதி இல்லை. எப்படி? அப்பதான் எல்லாம் மன்னிப்பு கேட்டுருவாங்க. என் குடும்பம், பிள்ளை, சொத்து, அதால குர்ஆனை படிக்க கிடைக்கல, இஸ்லாத்தை தழுவ கிடைக்கல. வலா யுதனு லஹும் ஃபயஅததிரூன். மன்னிப்பு கேட்பதற்கு கூட அனுமதி இல்லை அல்லாஹ் சொல்றார். சொல்லிட்டு வயலு யௌமஇதில் லில் முகத்திபீன். ஆறாவது தடவை, பொய்யர்களே என்று உங்களுக்கு நாசம்தான். அது போற அல்லாஹ் ஓதுங்க. ஹாதா யௌமுல் ஃபஸ்ல் ஜமஅனாகும் வல் அவ்வலீன்
جمعناكم والأولين
ஃபஇன் கான லகும்
فإن كان لكم
கைது ஃபகீதூன்
كيد فكيدون.
வயலு யௌமஇதில் லில் முகத்திபீன்.
ويل يومئذ للمكذبين.
எத்தனாவது தடவை? ஏழாவது தடவை. இப்ப சொல்ற அல்லாஹ் ஹாதா யௌமுல் ஃபஸ்ல், இன்னைக்கு தான் தீர்ப்பு தரப்போறேன். அப்ப தீர்ப்பு இருக்குது இன்ஷா அல்லாஹ், தீர்ப்பு இருக்குது. எல்லா அநியாயத்துக்கும் தீர்ப்பு வரும். ஜமானாக்கும் வல் அவ்வலீன், உங்களையும் உங்கள் முன்னோர்களையும் இவிடத்தை சேர்த்திருக்கிறேன் அல்லாஹ் சொல்ற. எங்கட வாப்பா, வாப்பாட வாப்பா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருப்பார், அவடத்துல எல்லாரும் இருப்பாங்க. அல்லாஹ் ஒரு சவால் ஒன்று விடுவா, என்ன தெரியுமா? فَإِنْ كَانَ لَكُمْ كَيْدٌ فَكِيدُونَ. நீங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு சூழ்ச்சி செய்யலும்னா செஞ்சுவார். யாருக்கு செய்ய சூழ்ச்சி? அவ்வளோ இன்டெலிஜென்ட் இருப்பாங்க. எல்லாரும் சேர்ந்து கைதன்னா என்ன? சூழ்ச்சி செய்யலும்னா செய்ய பார்ப்போம் என்று சொல்லிட்டு அல்லாஹ் ஏழாவது தடவை வயலு யௌமஇதில் லில் முகத்திபீன், பொய்யர்களே உங்களுக்கு நாசம்தான். அதுக்கு பிறகு அல்லாஹ் நல்லடியார்களை பத்தி சொல்றான், முத்தகீன்களை பத்தி. போதுங்க. இன்னல்